அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டிக்கு அருகாமையில் மரிக்குண்டு அப்படின்றதான கிராமத்தில் ஒரு 5HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டை பொறுத்தளவில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 5HP motor, pipe, cable எல்லாமே கஸ்டமர்கிட்ட இருந்துச்சு. ஸோ கமர்ஷியல் பெய்டு சர்வீஸில் இவங்க இதை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. இது ஒரு மாட்டுத்தொழுவு. இந்த மாடு ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவனப்பயிர் தயார்படுத்திக்கிறாங்க. இங்கே ஆடு மாடு எல்லாமே வளர்ப்பு எல்லா விஷயங்களும் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பண்ணையம் சார்ந்த விவசாய தேவைக்கான ஒரு 5HP solar water pump system தான் இன்றைக்கி தேனி மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். அநேக விவசாய இடங்களில் பூந்தோட்ட சர்வீஸு, பணங்கட்டி விவசாயம் பண்ணுற முறை, அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான விவசாய நிலங்கள், ஆயில் இன்ஜின் மூலமாக கம்ப்ரஸர் மூலமாக தண்ணி எடுக்கக்கூடியதான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த இடங்களில் டீசல் செலவு அல்லது கரண்ட் பில் கட்டணம் அப்படின்ற மாதிரியான செலவினம் வந்து இருக்கும். ஸோ ஒரு முதன்மையான முதலீடு நம்ம சோலார் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா காலத்துக்கும் நமக்கு ஒரு ஃப்ரீ எனர்ஜி, சோலார் எனர்ஜியை பயன்படுத்திக்கக்கூடிய வகையில் இந்த ப்ராஜெக்டை தேனி மாவட்டத்தில் 5HP சிஸ்டமாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ஸ்கோப்பில் AC induction motor 5HP already ரன்னிங்கில் இருந்துச்சு. ஸோ அதுக்கான பேனல் மவுண்டிங் ஒரு 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், அதுக்கான கண்ட்ரோலர், லைட்டிங் அரஸ்டர் எல்லாமே கொடுத்து இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
சாப்பிட போன
தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டியிலேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா மரிக்குண்டு அப்படின்றதான கிராமத்தில் தான் அந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதுமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீங்கள் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Tamil Nadu முழுக்க Kay Tech Solar நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
சாப்பிட போன.
நன்றி, வணக்கம்.